இரண்டாவது செய்தியாக திருச்சி மாவட்டத்தின் தெற்கு மாவட்டத்தின் செயலாளராக, திருச்சி பொதுவாக திமுக மாவட்ட செயலாளர்கள் பதவிங்கிறது மிகவும் பவர்ஃபுல்லானது. திருச்சி மாவட்ட தெற்கு மாவட்டத்தின் செயலாளராகவும் தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் அமைச்சராகவும் கூடுதலாக திரு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியின் க்ளோஸ் ஃப்ரெண்டாகவும் இருக்கக்கூடியவர் அன்பில் மகேஷ் அவர்கள். இது அவர் தொகுதிக்குள்ளே வருது. திருச்சி மாவட்டத்தில் மருங்காபுரி அப்படிங்கக்கூடிய ஊருக்கு பக்கத்தில் டி இடையம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரை முருகன் கோவிலுக்கு ஜூன் 12ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. ஊர் மக்கள் வந்து அமைச்சர் இல்லையா, அதனால் ஊர் மக்கள் போய் அவரை பார்த்து இந்த மாதிரி கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம், நீங்கள் கண்டிப்பாக வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அவரும் நான் கண்டிப்பாக வந்துடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. 10,000 ரூபாய் கோவிலுக்கு அவருக்கு நன்கொடையும் கொடுத்துருக்காரு. ஊர் மக்கள்லாம் பிரம்மாண்டமாக கும்பாபிஷேகத்தை காத்துட்டு இருந்திருக்காங்க. அவர் வரவே இல்லை. ஆனால் சடங்குகள் நடக்கிறபடி நடந்திருக்கு. அப்புறம் மக்கள் ஏன் ரொம்ப வருத்தத்தோடு இருந்திருக்காங்க. மீண்டும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக தலைக்கட்டு சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை அவர் எப்படியும் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜூலை 28 மருங்காபுரியில் ஒரு விசேஷத்துக்கு வந்திருக்காரு. ஜூலை 28 அன்னைக்குமே போய் கேட்டிருக்காங்க, அன்னைக்கு தான் வராரு, அன்னைக்கு எப்படியும் கோவிலுக்கு வர சொல்லிடுங்க அப்படின்னு. அவங்க வழக்கம் போல் எப்படியும் நாங்கள் தலைவரை கூட்டிகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை 28 அன்று அந்த முருகன் கோவிலில் ஆளுயர மாலை, பெரிய அர்ச்சனை வழிபாடு, அப்புறம் பரிவட்டம் கட்டி வரவேற்பதற்கான எல்லாம் தயார் நிலையில் கிராமமே இருந்திருக்கு. மணி ஆக ஆக மணி ஆகிட்டே இருந்திருக்கு. ஈவினிங் ஆயிருக்கு, ராத்திரியும் ஆயிடுச்சு, இவர் வரவே இல்லை. அப்புறம் மக்கள் எல்லாம் கொதித்தெழுந்து மறுநாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் அலுவலகத்துக்கு போய், ஐயா நீங்கள் கொடுத்த 10,000 ரூபாய் சேர்த்து இன்னொரு 100 ரூபாய் சேர்த்து கொடுக்குறோம், 10,100 ரூபாயை நீங்களே திருப்பி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள், ஊர் பொதுமக்கள் கோபத்தில் கிளம்பி திரும்பி வந்துட்டாங்க. அவர் கொடுத்த நன்கொடையை திருப்பி கொடுத்துட்டாங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
தன்மானமுள்ள ஹிந்துக்களுடைய, ரோஷமுள்ள ஹிந்துக்களுடைய மக்களுக்கு புரியணும்னு சொன்னோம்னா, உப்பு போட்டு சோறு திங்கக்கூடிய ரோஷமுள்ள ஹிந்துக்கள் செய்த நல்ல செயலாக நான் இதை பார்க்குறேன். நம்முடைய பாரம்பரியம் எப்படின்னா, மன்னன் அவன் வந்து மன்னனை விட வந்து இறைவன் தான், ஆன்மீக அடியார்கள் தான் பெரியவர்கள். பட்டினத்தார் வாழ்க்கையில் வரும், அவரை பார்த்து வந்து எல்லாத்தையும் துறந்து துறவி ஆயிடுவார். ஏன் இந்த மாதிரி போயிட்டுன்னு சொல்லி மன்னன் வந்து கேட்பான். இவர் உட்கார்ந்துருப்பார். அப்போ அவர் சொல்லுவார், நீ நிற்க நான் அமர, ஒரே வார்த்தை சொல்லிடுவார். இது நம்முடைய பண்பாடு. தியாகராஜ சுவாமிகளை கூப்பிட்டு அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய மன்னன் வந்து என்னை பார்த்து பாடு என்று கூப்பிட்டு வருவார். என்னை பார்த்து பாட்டு பாடுங்கன்னு. பெரிய பாடகர் அங்கே போய் என்ன தெரியுமா பாடுறார் அவரு? நிதி சால சுகமா என்று பாடுகிறார். நீ கொடுக்கக்கூடிய பணம் வந்து உனக்கு சுகத்தை தராது, ராமனுடைய சேவை தான் எனக்கு சுகத்தை தரும் என்று சொல்லி அவன் மூஞ்சி கழுத்த மாதிரி வந்து எனக்கு ராமன் தான் முக்கியமே தவிர ராமனை பாயும் பாடக்கூடிய வாயால் இந்த மன்னனை பாடமாட்டேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தவர் தியாகராஜ சுவாமிகள். இது நம்முடைய பண்பாடு.
ஆனால் இந்த திமுக ஆட்சியில், திராவிட மாடல் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கிறது சட்டசபை கூட உட்காந்து நாள் குறிக்கிறோம். இந்த கோயிலுக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், அந்த ஊருக்கு அந்த இறைவனுக்கு உகந்த நட்சத்திரம் நாள் இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடத்தணும். அப்புறம் டைம் அவன் அனௌன்ஸ் பண்ணுவான், காலை 11 மணி அளவில் மன்னர் அமைச்சர் வந்து கலந்துக்குவார். இப்போ மன்னர் அவங்க தானே 11 மணிக்கு வரலன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல டைம் அதை பார்த்து வச்சுருப்பாங்க. மந்திரி 12:30க்கு வந்தால் அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். சேகர் பாபுவோ எந்த பாபுவோ, இது அங்கே நடந்துட்டுருக்கு. ஆனால் இப்படியெல்லாம் இல்லாமல் அந்த அமைச்சர் வராரோ இல்லையோ கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள் இடையப்பட்டி மக்கள். அவர்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றி இருக்கிறார்கள். இன்னொன்று பாருங்க, நீ கொடுக்குற காசு என்னன்னு எனக்கு தேவையில்லை என்று விட்டு எறிஞ்சிருக்காங்க. இந்த திமுக ஆளுங்களை என்ன தெரியுமா நினப்பு, நம்ம ஓட்டுக்கு எல்லாம் 500 ரூபா எவ்வளோ காசு தராங்க, 1000 ரூபாய் எல்லாம் எல்லாத்துக்கும் காசு கொடுத்தா வேலை நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரு ப்ரைஸ் டேக். இந்த காசை விட்டு எறிஞ்சால் அவன் ஆட்டோமேட்டிக்காக அவன் சொல்றபடி செய்வான் என்று எல்லாவற்றையும் விலை பேசக்கூடிய கமாடிட்டி போல ப்ரைஸ் டேக்கோட பார்க்கக்கூடிய மனப்பான்மை இந்த திமுக கட்சியில் இந்த பரம்பரை திராவிட மாடலுக்கு அப்படி தான் இருக்கும் அந்த எண்ணம். அதை தூக்கி விசிறி எறிஞ்சு அவன் மூஞ்சில் அடிச்சிருக்காங்க. முதல்ல அவனுடைய தன்மானத்தை பாராட்டணும். அந்த இருமாப்பை உடைச்சிருக்காங்க. நம்முடைய ஆரம்பத்தில் சொன்னபடி நம்முடைய மரபே என்னன்னா, தன்மானமிக்க ஹிந்துக்கள் வாழ்ந்தனால தான் இன்னைக்கு இந்த இப்போ இருக்கக்கூடிய பழைய பழைய கோயில்கள் ஸ்ரீரங்கம், சிதம்பரம் இன்னைக்கு இருக்கிற ஹிந்துக்களாக இருக்கக்கூடிய காரணமே இப்படிப்பட்ட தன்மானம் உள்ள ஹிந்துக்கள் வாழ்ந்த காரணம் தான் இருக்கும், இந்த மாதிரி ஹிந்துக்களாகவே இருக்கும். அந்த மரபை காப்பாற்றி இருக்கிறார்கள் இடையப்பட்டி பக்தர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். முதல் விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்ற பாருங்க, நான் RSSல ஒரு பாட்டு பாடுவாங்க, விலைக்கு வாங்கிட இடம் கொடாத வீரர்கள் அணி திரள வேண்டும் புதிய பாரதம் தலையெடுக்க என்று வரும் அந்த பாட்டு. விலைக்கு வாங்க முடியாத மக்கள் எப்போது வந்து தலையெடுக்கிறார்களோ, வீரர்களாக இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட வீரர்கள் வரும்போது தான் நம்முடைய பாரத நாடு தலையெடுக்கும். புதிய பாரதம் தலையெடுக்க புதிய தலைமை மலர வேண்டும். எப்படிப்பட்ட தலைமை? விலைக்கு வாங்கிட இடம் கூடாது. சும்மா நீ காசு கொடுத்து ஓட்டு வாங்குற மாதிரி காசு கொடுத்து ஒரு ஆளை வாங்க முடியாது. காசுக்கால எதுவும் பண்ண மாட்டான், என்னுடைய தர்மத்தை என்னுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட ஆட்கள் இன்னும் இருக்காங்க என்பதற்கு ப்ரூஃப் இந்த இடையப்பட்டி மக்கள். அவங்களுக்கு நம்முடைய கிரேட் கிராண்ட் சல்யூட். உண்மையிலே சல்யூட்டில் வணக்கங்கள், பணிவான வணக்கங்கள். இதுலேருந்து இவங்ககிட்ட ஒரு சில பேர் பாடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா சில சிவாச்சாரியார்கள்லாம், நான் பேர் சொல்ல விரும்பலை, பேப்பரில் உங்களுக்கே தெரியும்.
இந்த கோயிலை இடிப்பேன்னு சொல்லி வந்து பேசியிருப்பான், மேடையில் பேசியிருப்பான். அதே ஆள் வந்து அங்கே கோயிலுக்கு வந்தோடனே இவங்களே பூர்ண கும்பத்தோட மரியாதையாக போய் வரவேற்பாங்க, கொஞ்சம் காசு கொடுப்பான், வாங்கிட்டு வரவேற்பாங்க. இவன் நெத்தியில அந்த குங்குமத்தை வந்து அவங்க முன்னாலேயே கர்ச்சீப் வச்சு அழிப்பான், அவமானப்படுத்துவான், நம்பிக்கை இல்லாம.
எல்லா
அப்படிப்பட்டவனுக்கு பூர்ண கும்ப மரியாதை கொடுப்பாங்க பட்டாச்சாரியார்கள். ஸ்ரீரங்கத்தில் நடந்தது. ஆகவே இந்த இடையப்பட்டி மக்களை, மருங்காபுரி அருகே இருக்கிற இடையப்பட்டி மக்களை பார்த்து இப்படிப்பட்ட சிவாச்சாரியார்களும் பட்டாச்சாரியார்களும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். அவங்கள்ட்ட வந்து பாடம் கற்றுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். கட்டாயம் கற்றுக்கணும். நம்ம சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்லி பொதுக்கூட்டத்தில் ஒருத்தர் பேசுகிறார். அந்த கூட்டத்தில் ஒருத்தர் he is presented there. அவர் தான் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர். இந்த இடையப்பட்டி மக்களை போல மற்ற எல்லா கோயில் பக்தர்கள்லாம் தன்மானத்தோடு இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு கோயில் திருவிழாவுக்கு போயிருக்க முடியாது இல்லையா? அங்கே கேள்வி கேட்டிருக்கணும், காலரை பிடிச்சி கேட்டிருக்கணும், எப்படி நீ இந்த மாதிரி சனாதனத்தை ஒழிப்பேன் என்று அந்த மீட்டிங்கில் போய் பேசணும், நீ எப்படி பேசாமல் இருந்த? ஆகவே தமிழ்நாட்டுக்கே இடையப்பட்டி அந்த கிராம மக்கள் முன்னுதாரணமாக இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து தமிழகத்துடைய மற்ற பகுதி இந்துக்கள் தங்களை திருத்திக் கொள்ளட்டும். ரொம்ப அருமையான நியூஸ் இங்கே எடுத்திருக்கீங்க. சிடிவிக்கு முதல்ல நன்றி.